உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எதனால் உங்களுக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் நல்லா இருந்துட்டால், உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தக்க படைபலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். உங்களுக்கு வந்து தம்பியோடையான் படைக்கஞ்சான், நண்பன் இருந்தால் எதையும் திறம்பட செயல்படுத்தலாம். அதாவது கப்பல், இந்த கடலில் போகிற ஃபிஷர்மேன்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மைத்துனர் கையில் தான் கயிறை கொடுத்துட்டு உள்ளே முத்து குளிக்க போவாங்க அப்படிம்பாங்க. இது தூத்துக்குடி சைட்லலாம் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு நல்ல நண்பர்கள் நல்ல உறவினர்கள் இருந்தால் போதும். அந்த உறவினர்கள் இருந்தால் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனால் அந்த உறவினர்கள் அமைவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னா இந்த சுக்கிரன் தான். நல்ல நண்பன், நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல கணவன், நல்ல குழந்தைகள், இப்படி உறவுகள் நல்லா இருக்குமான்னு கேட்குறது இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான். அதனால தான் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இந்த சுக்கிர பயிற்சி இப்பொழுது இந்த மாதம் எப்பொழுது நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை சுக்கிர பயிற்சி ஏற்படுகின்றது. அதாவது மகர ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடமான துலாம் ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு சுக்கிர பகவான். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல குரு இருக்கார், சுக்கிரனுடைய வீடு ரிஷபராசியில். அந்த 5ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பெருத்த லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 10இல் சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் பதவி நாசத்தை, சனியோ சுக்கிரனோ 10ஆம் இடத்துக்கு வந்தால் பதவி நாசம் ஏற்படும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களாக இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் உத்தியோகத்தில் இல்லை, உத்தியோகத்தில் எனக்கு வந்து ஏதோ ஒரு ரீசன்னால் எனக்கு வந்து விசாரணை கமிஷன் வச்சு என்னை வந்து சஸ்பென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் இது நாள் வரை உங்களுக்கு மரியாதை இல்லாமல் இருந்ததுன்னா இப்பொழுது அந்த மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய பார்வை 4ஆம் இடத்திற்கு, தசமஸ்தானத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு பார்வையை கொடுக்கிறாரு. அந்த 4ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால சுய சம்பாத்தியத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு வக்கரகதியில். அந்த வக்கர சனி உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். தாயாரின் ஆரோக்கியமோ உங்களின் ஆரோக்கியமோ உங்களின் குடும்ப விஷயத்திலோ தடுமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். அதையெல்லாம் மாற்றக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு இந்த சுக்கிரன் தான். ஏன்னா இந்த சுக்கிரன் தான் சனி பகவானுக்கு டீச்சர், இந்த சுக்கிரன் தான் புதன் பகவானுக்கு டீச்சர். உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் மகர ராசிக்கு சுக்கிரன் மற்றும் புதன். அந்த சுக்கிரனும் புதனும் நல்ல விதத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இப்போது 10ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. 10ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால உங்களுடைய வேலை விஷயத்தில், உத்தியோக விஷயத்தில், வியாபார விஷயத்தில், தொழில் விஷயத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், நன்மைகள் ஏற்படும், இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இரண்டாம் இடத்துல சனி இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை இருக்குது. வரக்கூடிய நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் நோ லுக்கிங் பேக், எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த நவம்பர் மாதத்துலேருந்து கிடைக்கிறதுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், அடித்தளம் அமைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய சாதனைகள் செய்வதற்குண்டான ஆரம்ப புள்ளி இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய அடித்தளத்தை உறுதியாக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எதிர்பாலினத்தவர்களால் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் பேரில் தப்பு சொன்னவங்கள்லாம் ஏமாற்றத்தை அடைவார்கள். இதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு, இல்லை கட்டின வீட்டுக்கு குடி போகிறதுக்கு. நீங்கள் கட்டியிருப்பீங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய வீட்டை இப்போ தான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க. இதனால் உங்களுக்கு சொந்த வீடு இருந்தும் வாடகை வீட்டில் இருந்தவங்களாக இருப்பீங்க. இப்போது அந்த சொந்த வீட்டுக்குள்ளே குடி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களை விலக்குவதற்குண்டான முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சுக்கிரனுக்கு வேறு கிரகங்களின் பார்வை இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன் போகிறது அப்படிங்கிறது மற்ற ராசிக்காரங்களுக்கு தசம சுக்கிரன் கெடுதலை கொடுத்தாலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தசம சுக்கிரன் கெடுதலை தரமாட்டார் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அதனால் உங்களுக்கு இழந்த வேலை, இழந்த உத்தியோகம், இழந்த வியாபாரம், இழந்த தொழில் மீண்டும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு புதிய பார்ட்னர்ஸ் அமைவார்கள். புதிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமைந்து உங்களுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் விரிவுபடுத்துவதற்குண்டான உதவிகளை செய்யக்கூடிய வகையில் இருக்காங்க.
நீண்ட நாட்களாக உங்களுக்கு வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வருது. இது உங்களுக்கு நீண்ட நாள் வேலையின்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலிருந்து விலக்கு ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குடும்பத் தலைவிகளுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த ஆரோக்கியமற்ற ஆர்கியூமெண்ட்ஸ், அதாவது வேண்டாத பேச்சு, எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம், இப்படி தான் சார் குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் மகர ராசியில் பிறந்தவங்க என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும், என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். 5ஆம் இடத்துல குரு இருக்கார், அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா முருக வழிபாடு செய்ய வேண்டும். முருகனை, ஸ்கந்தனை வழிபட்டு வாருங்கள். ஸ்கந்தனை குருவாக ஏற்று வழிபடுங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஸ்கந்தகுரு கவச்சம்னு ஒரு கவச்சம் இருக்குது, அதாவது சஷ்டி கவச்சம் போல். இந்த ஸ்கந்தகுரு கவச்சத்தை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். முருகனையே குருவாக ஏற்று நடத்தி வாழ்த்தையை நடத்தி வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சுவாமிமலை, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சுவாமிமலை முருகனை, சுவாமிநாதனை வழிபட்டு வாருங்கள். தந்தைக்கே உபதேசம் செய்தவன் உங்களுக்கு உபதேசம் செய்ய மாட்டான்னு சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த சுவாமிநாத முருகனின் அருளை பெற்றுவதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அப்படி அங்கே சுவாமிமலைக்கு போக முடியலன்னா பழனிமலைக்கு கீழே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி, அங்கே வந்து மகாலட்சுமி தேவியை அங்கே வந்து விமோசனம் பெற்றாள். அதனால் அந்த முருகனை குழந்தை வேலாயுத சுவாமியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதன் மூலமாக பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், லாபங்கள் பெருகுதல், உத்தியோக மேன்மை போன்ற அனைத்து விஷயங்களும் நடந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதன் மூலமாக, இந்த எபிசோட் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களை தொடர்பு கொள்ளலாம். வெளியூரில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை அறிந்து கொள்ளலாம். சென்னையில் இருக்கிறவங்க என்னை சென்னையில் நேரில் வந்து தெரிந்து கொள்ளலாம் உங்களுடைய எதிர்கால பலன்களை. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், உங்களுக்கு பாதிப்புகள் இல்லாத பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத Jothidar Prakash நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.